முன்னணியினுடைய முருக பக்தர்கள் மாநாட அதனுடைய வெற்றியை கண்டு இந்த திரவிடியன் ஸ்டாக் அலற அலறல் பார்க்க சந்தோஷமா இருக்கு ஆனால் இந்த திராவிடியன் ஸ்டாக்குன்னு சொன்னால் எல்லாமே முட்டாள்களாக தான் இருப்பாங்களா தெரியல எனக்கு ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு போயிட்டானுங்க இந்த தீய சக்திகள் என்று சொன்னால் பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் டொமிசைல் சர்டிபிகேட் கேக்குறானுங்க அதுவும் சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரர் திருமாவளவன் அவர்கள் எல்லாம் மீறி பேசுறாரு வீடு வீடாக ஹிந்துக்கள் இந்த தீய சக்தி திருமாவளவனுக்கு அவன் கட்சிக்கு கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு கேட்க வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு வந்துடும் ஏனென்றால் பரமசிவன் தமிழரா பார்வதி தமிழா நான் கேக்குறேன் அரபு சாமியும் சாமியும் பத்தி பேசுறதுக்கு தைரியம் இருக்கா இந்த தீய சக்தி திருமாவளவனுக்கு எப்படி பேசுவீங்க எப்படி பேசுவீங்க தொக்கா போச்சா கபர்தார் மூடிக்குங்கிற அதே மாதிரி இந்த மகேஷ் மொழி இந்த யாரு அல்லேலியா பாபுவா அந்த அல்லேலியா பாபு அவர் கேக்குறாரு பவன் கல்யாண் இப்படி வந்தாருன்னு நான் நீர் மீறி எவரண்டி செப்பண்டி யார ஏமாத்துறீங்க தமிழ்நாட்டில் இருந்த மக்கள் வாக்காளர்கள் ஏமாளிகள் நினைச்சு இந்த கிரிப்டோ இவரோட சின்ன எசமா உதயநிதி நான் கிறிஸ்தவர் நான் காதலித்து மணந்த என் மனைவி நான் இல்ல எல்லாம் உதயநிதி ஸ்டாலினே உளறியது அதோடு மட்டும் இல்ல அவர் என்ன சொல்ற ஐ எம் ஏ ப்ரௌடு கிறிஸ்டியன் இஃப் யூ கேன் பி எ ப்ரௌடு கிறிஸ்டியன் ஒய் கான் ஐ பி ஏ ப்ரௌடு ஹிந்து ஏன் என்ன தப்பு ஹிந்து மாநாடு ஹிந்துக்கள் மாநாடு நடத்தினா முரு பக்தர் மாநாடு நடத்தினா உங்களுக்கு ஏன் எரியுது நியாயமா பார்த்தா அறநிலையத்துறைக்கு மந்திரினா என்ன பண்ணி இருக்கணும் ஹிந்து முன்னணி முருக பக்தர் மாநாடுன்னு அறிவிச்ச உடனே இடுப்புல துண்டை கட்டிக்கணும் வந்து முருக பக்தர்கள் நீ கூப்பிட்டு இருக்கணும் இல்லையா நீ ஹிந்து விரோதி அல்லேலியா சொன்ன ஆளு அதனால இந்த இந்து மாநாடை வந்து கொச்சப்படுத்துவீங்களா நான் கேட்குறேன் நீங்க இந்த அது என்ன மினரல் வாட்டர் பாட்டில் திருடுறதுக்கு ஒரு மாநாடு போட்டீங்களா திமுக நாளே திருட்டு கூட்டம் வாழை கொலைய திருடுறீங்க தென்னங்கொலைய திருடுறீங்க மினரல் வாட்டர் பாட்டில் திருடுறீங்க நேஸ்டி ஃபெலோஸ் நீங்க எப்படி முருக பக்தர் மாநாடை பத்தி கொஸ்டின் பண்ண முடியும் அதனால நான் சொல்றேன் தயவு பண்ணி வாய மூடிக்கிட்டு இருந்தா ஏதோ இருக்கிறதாவது மிஞ்சம் ஐ டெல் நவ் ஒன் ஹியர் இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு மேல இந்த ஸ்டாலினோட ஹிந்து விரோத தீய அரசு கோவில்களை கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கின்ற கொள்ளக்கார கூட்டம் ஆட்சியில் இருக்காது ஆகவே அது ஒழிக்கப்படும் அதனால அது மட்டுமில்ல யார் இந்த தீய சக்தி ஆ ராசாவா பேர் பெருவழி மத்திய உள்துறை அமைச்ச கொழுப்பு இருக்கா திமிரா கொள்ளை அடிச்சதுக்கு உள்ள போவே ஏன்னா பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அது என்ன ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா இனிமேல் வி கட் அட்யூஸ் நியூ எவிடன்சஸ் அந்த ஸ்டேஜுக்கு கேஸ் வந்த பிறகுதான் பிஜேபி ஆட்சிக்கு வந்தது அதுல இவர் என்ன சொல்றாரு அந்த சிபிஐக்கு நான் தண்ணி காட்டினேன் ஆட அநாகரிகத்தின் உச்சக்கட்டமே அநாகரிகத்தின் கட்டம் உங்க அத்தனை பேருக்கும் ஜெயில போட்டு தண்ணி காட்டாம இருக்காது பிஜேபி திராவிட முன்னேற்ற கழகம் தயவு செஞ்சு ரொம்ப ஆடாதீங்க திருட்டு கும்பல் நீங்க உங்க திருட்டு அத்தனைக்கும் ஒரு ஒரு மினிஸ்டரும் அறுபத்தஞ்சாயிரம் கோடி எழுபதாயிரம் கோடியா எவ்வளவு கொள்ளை அடிச்சு வச்சிருக்கீங்க அதனால சொல்றேன்னா அதிகமா பேச வேண்டாம் ஸ்டாலின்ட்ட சொல்றேன்னா தயவு பண்ணி உங்க கட்சியில இருக்கிறவங்களை நீங்க கட்டுப்படுத்தி வைங்க யார் இவங்க அப்பா யார் என்னுடைய நண்பர் செத்து இருங்க நீங்க பாத்தீங்க நீங்க ஐ டோன்ட் நோ வெதர் யூ ஆர் ஃப்ரம் அறிவாலயம் நான் கேட்கிறேன் இதெல்லாம் யாரு அறநிலைத்துறை பண்ணதா திருச்செந்தூர் கோயிலுக்கு மிகப்பெரிய ஆன்மீக கொடையாளர் சிவ்நாடார் அவர்கள் கோடி கொடுத்ததுல நடக்குது குடமுழுக்கு உங்க வந்து அறநிலைத்துறையா அறம் கெட்ட கோயிலை உண்டியலை திருடுபவர்கள் இந்த அறநிலைத்துறையில் இருக்கிறவங்க நான் ஒவ்வொன்றும் அந்த கோவில் போய் சொல்லி இருக்கேன் ஆகவே திரு சிவ்நாடார் அவர்கள் மிகப்பெரிய அளவில் அவர் கொடுத்த நன்கொடையல் நடக்குது சரி இத்தனை ஆயிரம் கோவிலும் நீங்களா கும்பாபிஷேகம் பண்ணீங்க சேகர் சேகர் பாபாவோட தோப்பனார் கருணாநிதி தோப்பனாரோட பணமா யார ஏமாத்துறீங்க நீங்க அதில் முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் சுரண்டி இருக்கீங்க ஒரு ஒரு கும்பாபிஷேகத்திலையும் அதனால கோவில் பணத்தை கொள்ளை அடிக்கின்ற கொள்ளைக்கார கூட்டம் நான் கேட்கற நீங்களே அந்த கேள்வியை கேட்டுட்டீங்க நெத்தியில இட்ட விபூதியா அழிச்ச ஸ்டாலின் எங்க தேவர் முருகனின் அவதாரமாக நினைக்கின்ற பெரியவர் முத்துராமலிங்க தேவர் சமாதியில இட்ட விபூதியா அழிச்ச ஹிந்து விரோதி ஹிந்துக்களை புண்படுத்துற ஸ்டாலின் அவர் எங்க இருந்து வருவார் கோவிலுக்கு மாட்டார் நீங்க வரலனா ஹிந்துக்கள் சுட் ரிசால்வ்

பேண்ட் சர்ட்டை போடுவான் ஆனால் இவனுக்கு சரக்கு இல்லை மிடுக்கு இல்லை அதனால உங்கள் வீட்டு பெண்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சொல்லி எங்கள்கிட்ட வந்து படுக்கிறாங்க இதெல்லாம் எதுவுமே என் வார்த்தை இல்லை அத்தனை திருமாவளம் பேசினது எங்கிட்ட ஐ காட் வீடியோ எவிடன்ஸ் பத்து மாசம் படுத்து கிடந்தாலும் தொடச்சுக்கிட்டு வாங்கன்னு கூப்பிடுறவங்கன்னு இந்து சமுதாயத்தை எல்லாரையும் இழிவா பேசின இந்த தீய சக்தி திருமாவளவன் சொல்றேன்னா கபர்தார் அதிகமா பேசினால் எதிர்விளைவு அதிகமாக இருக்கும்னு இந்த தீய சக்தி திருமாவளவன சரக்கு மிடுக்கு பேச்ச ஆபாச நபர வன்மையா கண்டிக்கிறேன் யார் பேசினது இங்க பாருங்க யார் வேணா சொல்லட்டும் நாற்பத்தி இரண்டு ஆண்டு கால இந்து முன்னணியின் சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கு அவ்வளவுதான் இதுக்குள்ள நான் போக விரும்பல என்ன யார் வேணா என்ன வேணா பேசட்டும் அதை பத்தி எனக்கு தெரியாது அது இந்து முன்னணி வந்த பாதை ராமகோபால் என்கின்ற மிகப்பெரும் தியாகச்சுடர் அவர் எந்தெந்த பாதையெல்லாம் ஃபைட் பண்ணி வந்தார் அப்படிங்கிறது சொல்லிடுது அவ்வளோ தான் கூட பாமக நீங்கள் முத முத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பாஜகவோட கூட்டணியில் இருந்த பொழுது பாமக அஞ்சு எம்பி ஜெயிச்சாங்க சரியா நான் அதுக்கு மேலாம் அவசியம் இல்லை அது மட்டும் இல்ல நான் சொல்றேன் பிஜேபியோட கூட்டணி வச்சா என்னவோ யாரோ ஓட்டு போட மாட்டாங்க எல்லாம் பேசுறாங்க நத்திங் உண்மைகளை நீங்கள் திரித்து பேச வேண்டாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல மேடம் ஜெயலலிதா அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சார் அந்த கூட்டணி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டு மேடம் ஜெயலலிதா பிஜேபியோட கூட்டணி வச்சார் தமிழகத்தில் இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது சீட்டுல அந்த கூட்டணி முப்பது சீட்டு ஜெயிச்சது உடனே அடுத்த வருஷம் ஏடிஎம்கே ஜெயிச்சதுனால டி எம் கே எங்களோட கூட்டணி வச்சது முப்பத்தி ஒன்பதுக்கு இருபத்தி ஆறு டூ தேர்டு பிஜேபி கூட்டணி அதனால இந்த முறை நீங்கள் பார்ப்பீர்கள் இருபத்தி ஆறுல இந்த ஊழல் ஊரல் போதை அரசாங்கம் பார்த்தா பல சினிமா நடிகர்கள் இந்த போதை வலையில் இல்ல நான் பல நாளா சொல்றேன் மா சுப்பிரமணியம் நீங்க உங்க சுகாதாரத்துறை அமைச்சகத்தை கவனிக்கிறீங்களா நீங்க அந்த மந்திரியா கண்டினியூ பண்ண அருகதை இருக்கா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்க பார்த்தா மோஸ்ட் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட்டா இருந்தது பஞ்சாப் இன்னைக்கு எது இன்ஃபெஸ்டட் ஸ்டேட் முதல் இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு தமிழ்நாட்டில் அது மாத்திரம் இல்ல ஒரு ஒரு பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னோட வேண்டுகோள் இன்னைக்கு இந்த என்ன பண்ணுது தெரியுமா ஸ்கூலுக்கு முன்னாடி சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி பொட்டலம் வச்சு நம்ம ஐஏஎஸ் ஆபீசர் ஐபிஎஸ் ஆபீசர் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் ஆடிட்டர்ஸ் ஆர்கிட்ட இந்த மாதிரி ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் சயின்டிஸ்ட் இந்த மாதிரி படித்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் படிக்கிற இடத்துல அந்த குழந்தைகளை போதைக்கு ஆளாக்கி தமிழகத்தின் எதிர்காலத்தை அழித்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலினை கேட்கிறேனா கிடையாது உங்களுக்கு பதவி முக்கியமா காசு முக்கியமா ரெண்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் கடத்தினு அந்த ஜாஃபர் சாதிக்கோட பணம் ஐம்பது கோடியில உங்க குடும்பத்தில் சினிமா எடுத்திருக்குன்னு குற்றச்சாட்டு இருக்கு ஸ்டாலின் மருமகள் உதயநிதியின் மனைவி சினிமா படம் எடுத்திருக்காங்கன்னு இத குற்றம் சாத்தி இருக்கிறது நாற்கட்டி கண்ட்ரோல் போர்டு அதனால சொல்றேன் வெக்கமா இல்லையா தமிழ் சமுதாயத்து மேல அக்கறையே கிடையாதா தமிழ் சமுதாயத்தை அழிப்பீர்களா அந்த போதை பணத்துல சினிமாவா என்ன நடக்குது இன்னைக்கு சினிமாவே ரெட் மீறி யாரும் எடுக்க முடியாது சினிமாவை யார் ஸ்கிரீன் பண்ண முடியும் எந்த சினிமாவை நீங்க ஸ்கிரீன் பண்ண முடியும் தமிழ்நாடு புறா ஒரு இண்டஸ்ட்ரியவே அழிச்சு தன் கைக்குள்ள வச்சிருக்கிற ஒரு குடும்பம் ஸ்டாலினோட குடும்பம் ரெட் ஜாயின் நான் பேரை சொல்றேன் அதனால மக்கள் என்ன முடிவு பண்ணணும் நம் குழந்தைகளையே அழிக்கின்ற ட்ரக் அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கத்தை தூக்கி எரியணும்னு கேட்டுக்கிறேன் கொலை கொள்ளை பெண்கள் வன்கொடுமை இது ஒரு ஆட்சியா வெக்கமா இல்ல நான் இருந்திருந்தேன்னா இந்த மாதிரி கையாலாகாத முதலமைச்சர் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி ராஜினாமா பண்ணிருப்பேன் அதெல்லாம் சொரணை உள்ளவங்க செய்யறது